எல்லாருக்கும் வணக்கம். மகி வந்து ஃபஸ்ட்டு என்னோட தம்பி மாதிரி, ஆனால் தம்பி. ஸோ மகி தான் வந்து ஃபர்ஸ்ட்டு ஒரு நாள் கால் பண்ணி, ஆனால் ஒரு படம் இருக்குது, ஃபர்ஸ்ட் டைம் டேரக்டர், கதை சூப்பராக இருக்குது, நீங்கள் தான் பண்ணணும் அப்படின்னு சொன்னப்போ என் தம்பிக்கு நான் பண்ணாமல் யார் பண்ணுறதுன்ட்டு உள்ளே இறங்கினேன். ஸோ ஒரு தம்பியால் இந்த படம் கிடச்சிது. இந்த படத்தினால பிரசாந்த் ஒரு தம்பி எனக்கு கிடச்சான். ஸோ அண்ட் முரளி சார் வந்து he was so kind. படம் ஒர்க் பண்ணுறதை தாண்டி வந்து நாங்கள் வெளியில் போயிட்டு சாப்பிட்டது தான் அதிகம், all restaurants in Chennai. So ஃபன்னாக இருந்துச்சு இந்த படம் ஒர்க் பண்ணுறது. பேசிக்கலி பிரசாந்த் வந்து அவரே வந்து ஒரு மியூசிஷியன். அதனால் வந்து எனக்கு வந்து இதில் இந்த பாட்டிலலாம் ஒர்க் பண்ணுறது வந்து ரொம்ப மியூசிக்கலி ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. இது வரைக்கும் நான் பண்ண படத்துலேயே எல்லா பாட்டும் வந்து ஃபஸ்ட் டியூன்லேயே அப்ரூவ் ஆனதுன்னா வந்து அது இதுதான், இந்த படம் தான். எப்பயுமே வந்து ஒரு மியூசிக் டைரக்டர் வந்து ஒரு சுச்சுவேஷனுக்கு வந்து ஃபர்ஸ்ட் டியூன் போடுறப்போ அதில் வந்து அப்படியே ஒரு ஹார்ட் அண்ட் சோல்லேருந்து அப்படியே ஒரு ஹார்ட்லேருந்து ஒரு ஸ்லைஸ் வரும், அது ஆட்டோமேட்டிக்காக அது வந்து மேலேருந்து வரது. ஆனால் அந்த டியூன் அப்ரூவ் ஆகாமல் செகண்டு நம்ம போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், அது எப்பயுமே வந்து ஒரு அசம்பிள்டு டியூனாக தான் இருக்கும். ஒரு A² + B² = 2ab அந்த மாதிரி இங்கேருந்து கொஞ்சம் அங்கேருந்து கொஞ்சம் இதை வச்சு இப்படி போய் இப்படி போகலாம் அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி இருக்கிறப்போ வந்து இந்த படத்தில் வந்து ஃபர்ஸ்ட் டியூனே வந்து ஃபைனலானது வந்து எனக்கு ரொம்ப பேசிக்லி ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்துச்சு. ஏன்னா வந்து அதுதான் வந்து ஆர்கானிக்கலி மேலேருந்து என் கைக்கு வந்து வாசித்த டியூன்ஸ் எல்லாமே. ஸோ ரொம்ப ஹாப்பி. அண்ட் கு கார்த்திக் எல்லா பாட்டையும் அவர் தான் எழுதினார். ஸோ கு கார்த்திக் இருந்தால் வந்து எனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் வேலை. டியூன் பண்ணி கொடுத்துட்டா ஃபஸ்ட்டு ஒரு 4-5 லிரிக்ஸ் வேர்ஷன் அனுப்பிச்சிடுவார். ஸோ இதில் எதை செலக்ட் பண்ணுறதுலன்றதுல தான் நம்மளுக்கு பெரிய பிரச்சனையாக இருக்கும். ஒரு வேர்ஷன் அனுப்பிச்சா ஓகே இதை மாற்றுங்க ப்ரோ அதை மாற்றுங்க ப்ரோன்னுவான். அவர் ஒரு 3-4 சரணம் 2 பல்லவி அனுப்பிச்சிட்டு இதுக்கப்புறம் உங்கள் பாட வச்சு நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்னு என்கிட்ட கொடுத்துருவாரு. ஸோ எல்லாமே நல்லா இருக்கிறதுனால எதை செலக்ட் பண்ணுறதுன்னு தெரியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஸோ உங்களால் நாங்கள் கொஞ்சம் கஷ்டப்பட்டிருக்கோம். So thank you so much. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஒரு சில வருஷங்கள் கழித்து திருப்பியும் வரேன் இங்கே. ஒரு 3-4 வருஷம் கழித்து திருப்பியும் ஒரு ப்ரெஸ் மீட்டுக்கு வந்து இங்கே பேசிகிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். Thank you so much.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த அமிகோ கேரேஜ் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு ஜாலியாக ஒர்க் பண்ண ஒரு ப்ராஜெக்ட். ஸோ எப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரசாந்த் வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட் எங்களோட ஆஃபீஸ்க்கு பிரசாந்தும் விஜயகுமாரும் எங்கள் நண்பர் தான் டிஓபி. ஸோ அவங்க ஆஃபீஸ்க்கு வந்து முதல் முதல்ல மீட் பண்ணி பேசிகிட்டு இருக்கும்போது ஜாலியாக உட்காந்துட்டு பேசிகிட்டு இருந்தோம். இந்த மாதிரி ஒரு படம் பண்ண போகிறோம், சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மியூசிக் டைரக்டர் யாருன்னு போது பாலமுரளி பாலு அப்படின்னு சொல்லும்போது நானும் அவரும் நிறைய ஒர்க் பண்ணியிருக்கோம். ஸோ நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தது இந்த மாதிரி ஒரு படம், ஒரு கதைக்களமாக ஒரு இது வரைக்கும் நிறைய ஒரு 4-5 படம் ஒர்க் பண்ணால் எல்லாருமே நல்லா செம்ம காமெடி ஃபன்னாக அப்படி ஜாலியாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட் டைம் வந்து இது மாதிரி ஒரு எமோஷ்னலாக ஒரு ஆக்ஷன் எல்லாமே கலந்த ஒரு என்டர்டெயின்மெண்ட்டான ஒரு படம் அதில் ஒரு ஒரு ஜாலியான சாங் இருக்கணும், அதில் ஒரு நல்ல ஒரு ஃபீலிங்கான ஒரு சாங் இருக்கணும். அப்படியே ஒரு பேக்கேஜ் அமைஞ்சது. நான் உடனே ஃபோன் பண்ணி சொன்னேன், நம்ம ரொம்ப நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்த ஒரு படம் ஒன்று கிடச்சிருக்கு, நம்ம இந்த கண்டிப்பாக இது ஸ்கோர் பண்ணணும்னு சொல்லிட்டு. ஸோ இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, பிரசாந்த் வந்து அவர் நல்லா பாடுவார், அவர் நல்லா லிரிக் எழுதுவார். ஸோ அதனால் அவர் கூட வந்து உட்காந்து ஒர்க் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருந்தது. ரொம்ப டக்குன்னு இப்படி தான் வேணும் அப்படின்றது ஒரு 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 ஸ்கேல் செட் பண்ணியிருப்பார், அதுலேயே ஒர்க் பண்ணிடுவோம், ரொம்ப ஈஸியாக ஒர்க் பண்ணலாம். ஸோ அதே மாதிரி நான் படம் பார்த்துட்டேன். ரொம்ப ரொம்ப காமெடி சீக்வன்ஸ் ஆகட்டும், ஆக்ஷன் ஆகட்டும், உங்களுக்கு எல்லாமே வந்து விஷுவல்லேருந்து எல்லாமே ஒரு அட்டகாசமாக வந்திருக்கு. ஸோ எனக்கு தெரிஞ்சு வந்து ரொம்ப நாள் கழித்து ஒரு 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 கலவையாக நம்ம சொல்ல போனால் ஒரு சுப்பிரமணியபுரம் வந்து எப்படி ஒரு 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 எஃபெக்ட் க்ரியேட் பண்ணிச்சோ அந்த மாதிரி வந்து நம்ம அமிகோ கேரேஜ் வந்து ஒரு ஒரு இப்போ கரண்ட் ட்ரெண்டில் ஒரு எஃபெக்ட் க்ரியேட் பண்ணணும்னு நம்புகிறேன். கண்டிப்பாக நம்ம மீடியா வந்து நீங்கள் தான் எழுதி அதை வந்து கண்டிப்பாக அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும். அதே மாதிரி பாலமுரளி பாலு வந்து லாஸ்ட் டைம் சிக்லெட்ஸ் ஆடியோ லான்ச்சுக்கு அவர் இங்கே வரல, யூஎஸ்லேருந்து மாட்டிக்கிட்டாரு. ஸோ ரொம்ப நாள் கழித்து அவரோட மேடையை பகிர்ந்துக்கிறேன். ஸோ அதுவே ஒரு சந்தோஷமான விஷயம். ஸோ மகி என்ன சொல்லணும், அவர் வந்து ப்ரோ வந்து செம்ம படத்தில் ஆக்ஷன் ஸ்டண்ட் எல்லாமே வந்து செம்மையாக பண்ணியிருக்காரு. ஸோ அந்த படம் பார்த்ததுனால சொல்கிறேன், நீங்களும் கண்டிப்பாக எல்லாருமே வந்து தேட்டரில் பார்த்து இந்த படத்துக்கு வந்து ஒரு பெரிய ஒரு மஞ்சுமல் பாய்ஸ் வந்து எப்படி ஒரு கலெக்ஷன் கட்டிகிட்டு இருக்காங்களோ அதே மாதிரி நம்ம அமிகோ பாய்ஸும் வந்து அமிகோஸ் பாய்ஸ் வந்து கலெக்ஷன் கட்டணும். அதுக்கு நீங்கள்லாம் வந்து சப்போர்ட் பண்ணணும். ஸோ மெயினாக மீடியா தான் வந்து உங்கள் கையில் தான் இருக்குது. இந்த மாதிரி ஒரு ஒரு புது இயக்குனர், புது கலைஞர்கள் கொண்ட ஒரு படத்தை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா டிஓபியும் ஃபஸ்ட்டு படம், டைரக்ஷனும் ஃபஸ்ட்டு படம். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு சக்தி வந்து மீடியா கிட்ட தான் இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் தான் இந்த படத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும். ஸோ எனக்கு இந்த படத்தில் ஒரு 4 பாடல்கள் எழுதுறதுக்கு வாய்ப்பு தந்த இசையமைப்பாளர் ஆகட்டும், இயக்குனர், தயாரிப்பாளர். ஸோ தயாரிப்பாளர் தான் வந்து அவர் பையனுக்கே அவ்வளோ நம்பிக்கையாக வந்து ப்ரொடியூஸ் பண்ணி பண்ணுறதுன்றது வந்து இந்த காலத்தில் ஒரு மிகப்பெரிய அபூர்வமான விஷயம். ஸோ அவர் பண்ணியிருக்காரு. ஸோ அவர் வச்ச நம்பிக்கை, அதுவும் இல்லாமல் அந்த கதை அப்படி இருக்குது. கண்டிப்பாக இந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெறும். இந்த வெற்றி பட கூட்டணியில் நானும் இருக்கேன்னு நினச்சி நான் சந்தோஷப்படுறேன். மீண்டும் ஒரு முறை எல்லா அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக்கொண்டு, மேடையில் இருக்கிற கலை உலக தூண்கள் இப்போ உங்கள் தூண்கள் தான். அதாவது கொரோனாலாம் தளர்ந்து முடிஞ்சு போகிற நேரத்தில் ஒரு நாள் ஒரு ஃபோன் ஒன்று வந்தது. அண்ணா வணக்கண்ணா, நான் தான் மகேந்திரன் பேசுகிறேன். சொல்டா தம்பிண்ணா, ஒரு 2 நாள் ஒர்க் இருக்குண்ணா ஓசூரில் வந்து பண்ணுறீங்களாண்ணா? பண்ணுறேன். பண்ணால் அண்ணனுக்கு என்ன தருவ அப்படின்னு கேட்டேன். நல்ல சம்பளம் வாங்கி தரேண்ணா. சரின்னு மகேந்திரன் தம்பியை நம்பி அங்கே ஷூட்டிங் போனேன். ஒரு நாள் நன்றாக கவனித்தார்கள்.
அதாவது அவங்க அதாவது எப்படின்னா அது நம்ம ஷூட்டிங் போன மாதிரியே தெரியல. எல்லோரும் வந்து அந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு எல்லாம் பெரிய ஹோட்டல்ஸ் அதெல்லாம் எதுவுமே கிடையாது, உடனே போய் வாங்க முடியாது. அந்த நேரத்தில் வந்து ரொம்ப அருமையாக கவனிச்சாங்க. உங்களுக்கு என்ன வேணும், நமக்கு என்ன வேணுமோ அதெல்லாம் ப்ரொவைட் பண்ணாங்க. அது ஒரு பெரிய விஷயம். அப்புறம் ஐயா தயாரிப்பாளர் வந்து சொன்னார், அவங்க வந்து மகேந்திரன் வந்து எங்கள் வீட்டு அடுப்படிக்குள்ளேயே வந்து சமைச்சு சாப்பிடுவாருன்னு. நான் 2 நாள் தான் ஒர்க் பண்ணேன், வீட்டு வாசல் வரைக்கும் தான் போக முடிஞ்சுது. இன்னும் ஒரு வாரம் சொல்லி ஒர்க் பண்ணியிருந்தேன்னா அடுப்படி வரைக்கும் நானும் போய். அருமையான ஒரு படம், ட்ரெய்லர் பார்த்தோம், அமிகோ கரேஜ். அவங்க சொன்ன அமிகோனா என்னன்னு சொன்னாங்க, நண்பர்கள் அப்படின்னு. ரொம்ப அருமையான நண்பர்கள். அந்த நண்பர்களோட வந்து சேர்ந்து ஒர்க் பண்ணதில் வந்து மிகப்பெரிய ஒரு பெருமை. பாடல்கள்லாம் வந்து ரொம்ப அருமையாக வந்தது. என்றைக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு படத்தோட பாடல்கள் அருமையாக வந்திருக்கு அப்படின்னா ஒன்று அந்த இயக்குனர் வந்து பாடலை ரசிக்கக்கூடியவங்களாக இருக்கணும், இல்லைன்னா வந்து அவருக்கு இசை ஞானம் இருக்கணும். இப்போ தான் தெரிஞ்சது அவர் இசைக்கலைஞன் என்பது. நானும் ஒரு இசைக்கலைஞன், வயலின் வாசிப்பேன். அதனால் ரொம்ப அருமையாக இருந்தது. எனக்கு ஒரு சந்தேகம், அந்த லிரிக் இதில் போட்டது வந்து சும்மா அதே பாட்டே அதுவா, இல்லை அதுக்கப்புறம் ஷூட் பண்ணது இருக்குதா? இல்லை, இதுவே நல்லா இருக்குது பார்க்கும்போது. அந்த ஃபோட்டோஸில் நீ சிரித்தால் அப்படின்னா அவர் சிரிக்கிறாப்புல, உன் மீது கோபம் கொண்டேன் அப்படின்னு பார்த்தா கோபம் வர்ற மாதிரி இதே ஒரு எடுக்கலாம் போல் இருக்குது ஃபோட்டோ மட்டும். இது எப்படின்னா ஒரு ஹீரோ ஹீரோயின் வந்து பிஸியாக இருக்கிறாங்க வச்சுங்களேன், 2 பேர் கால் ஷீட் கிடைக்கல, உங்கள் ஃபோட்டோ மட்டும் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே ஃபோட்டோ ஷூட் வச்சுட்டு இந்த மாதிரி பண்ணலாம் போல் இருக்குது. ரொம்ப அருமையாக இருந்தது. பாடலுக்கு அருமையாக இருந்து நல்ல ஒரு பாடல் கவிஞர் கார்த்திக் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். மியூசிக் டைரக்டர் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் இயக்குனர் ரொம்ப அருமையான தம்பி. அதாவது ரொம்ப அது அப்படி வேலை வாங்கினது பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக வேலை வாங்கியிருந்தார். நம்மக்கிட்ட என்ன இருக்குது, எப்படி வந்து ஒர்க்கு வாங்கினோம் வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக பண்ணியிருந்தாப்புல. நான் வந்து ஒரு சின்ன வேஷம் தான் பண்ணாலும் ரொம்ப அருமையாக வந்திருக்குது. அதனால விஷயம் டப்பிங்லாம் நான் பார்த்தேன். இந்த அமிகோ கரேஷ் வெற்றி படமாக மாற இறைவனை வேண்டுகிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு பட்ஜெட்டில் எடுக்கக்கூடிய ஒரு படங்கள்லாம் அருமையாக போயிட்டுருக்குது. அதே மாதிரி இது வந்து நான் பட்ஜெட்டை பற்றி எதுவும் பேசிட்டேன்னா கரெக்டாக நான் பேசியிருக்கிறேன். அதனால் இது வந்து எல்லாத்துக்கும் பிடித்தமான, இளைஞர்கள் குறிப்பாக சொன்னப்போனால் இளைஞர்களுக்கும் இப்போ பிடித்தமான ஒரு படமாக இருக்கும், அமைஞ்சிருக்குது. இந்த படம் வெற்றியடைய இறைவனை வேண்டி அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
Thank you, ரொம்ப நன்றி அந்த ஒரு பியூட்டிஃபுல் இன்ட்ரோக்கு. நான் கேட்டேன் எதுக்கு இதெல்லாம் அப்படின்னு. இல்லை இல்லை, நாங்கள் நிறைய ஹீரோஸ்க்கு பேசுகிறோம், உங்களுக்கு மட்டும் எப்படி பேசாமல் இருப்போம் அப்படின்னாங்க. நான் என்றைக்குமே உங்கள் ஹீரோ கிடையாது, உங்கள் வீட்டு பையன்தான். அண்ட் ரொம்ப நன்றி உங்கள் எல்லாருக்கும், ரொம்ப thanks. நான் சாங் வந்துட்டு டெலிகாஸ்ட் ஆகும்போது நான் கேட்டேன் பிரசாந்த் கிட்ட, பிரசாந்த் நம்ம ப்ரெஸ் எல்லாருமே வந்திருக்காங்க, எவ்வளோ நேரம் இருப்பாங்கன்னு தெரியாது, அவங்களுக்கெல்லாம் ஓகேவா, டைமாக ஓகேவான்னு நான் கேட்டேன். அப்போ அவங்க சொன்னா, இல்லைண்ணா அவங்க தான் சொன்னாங்க, பரவாயில்லப்பா நீ போடுப்பா, நாங்கள் எல்லாத்தையும் பார்க்குறோன்னு சொன்னாங்க. அந்த ஒரு பொறுமைக்கு உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much, thank you. And இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே வந்து இந்த 30 வருஷத்தில் நான் சினிமாவில் என்ன பார்த்து கற்றுக்கிட்டனோ, நான் என்ன பார்த்து வளர்ந்தனோ, என்னோடய ஜேர்னியில் நீங்கள் எல்லாருமே இருக்கீங்க. நீங்கள் யாரும் எனக்கு புதுசு கிடையவே கிடையாது. எனக்கு ஒன்றுமே இல்லாதப்பையும் எனக்காக நீங்கள் எல்லாருமே இருந்திருக்கீங்க. இன்றைக்கி நான் ஏதோ ஒன்று பண்ணும்போதும் நீங்கள் எல்லாருமே எனக்காக இருந்திருக்கீங்க. Thank you for that. இந்த பசங்க இந்த ஸ்டேஜ் ரொம்ப டிஃப்ரெண்ட். ஏன்னா கோவிட் டைமில் பிஃபோர் மாஸ்டர் எனக்கு என்ன படம் வரும்னு எனக்கு தெரியாது. கோவிட்னு ஒன்று டக்குன்னு வந்துருச்சு. நான் ரொம்ப பயந்துட்டேன். ஐயோ இதுக்கப்புறம் எப்படி நம்ம சினிமா தான் எல்லாமே, நம்மளுக்கு தேட்டரே இல்லைன்னு சொல்கிறாங்க, திருப்பி ஆடியன்ஸ் வருவாங்களா இல்லையான்னு சொல்கிறாங்க, என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மாதிரி உடஞ்சிட்டேன். அது யாருக்குமே தெரியாது, பயந்துட்டேன். நான் சினிமா தான் எனக்கு எல்லாமே. அப்போ ஒரு கால் வருது, ஒரு பையன், ஆனால் நான் ஒரு டாக்குமெண்ட்ரி பண்ணுறேன், பண்ணலாம், ஓகே சூப்பர் அண்ணா, எனக்கு ஒரு 10 நாள் உங்களுக்கு வேணும் அப்படின்னு கதை கேட்டேன். சூப்பராக பண்ணேன். அப்புறம் அவன் எடுத்த ஒரு இதுக்கு முன்னாடி எடுத்த அந்த சின்ன ஒரு பைலட் ஒன்று அமிச்சான், ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரெண்டே ரெண்டு லைட்ஸ் தான், ஒரு க்ரைம் த்ரில்லர். அதுக்கப்புறம் திருப்பி டாக்குமெண்ட்ரின்றான். நான் சொல்கிறேன், டேய் உனக்கு என்னடா பிரச்சனை, ஏன் திருப்பி நீ டாக்குமெண்ட்ரிக்கு பாரு, தேட்டருக்கு வாடா, தேட்டரே இல்லைன்றாங்க, பயமாக இருக்குது, பெரிய படம்லாம் ஓடிடின்றாங்க, பயமாக இருக்குடா, நம்மளும் வந்து தேட்டருக்கு பண்ணலாம் வா, எனக்கு சம்பளமே வேணாம், நான் பண்ணுறேன், நான் நடிக்கணும், ஆடியன்ஸ் என்டர்டெயின் பண்ணணும், வா தேட்டருக்கு போகலாம் நான் சொன்னேன். ஓகேன்னு சொன்னான். நான் செம்ம ஹாப்பி, என்னடா டக்குன்னு ஓகேன்னு சொல்லிட்டான். ஓகே அப்படின்னு பார்த்தா அப்புறம் போகிறான். அவங்க அப்பா ஹெல்ப் பண்ணுறாங்க, அவங்க அண்ணன் ஹெல்ப் பண்ணுறாங்க, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் ஹெல்ப் பண்ணுறாங்க. ஒரு சினிமாவை காப்பாற்றுறதுக்கு சினிமாவில் இருக்கிறவங்க சினிமா எடுக்கல, யாரோ ஒரு கிரிக்கெட் டீமில் இருக்கிறவங்களுக்கு இந்த படம் ஆரம்பிக்கிறது ஹெல்ப் பண்ணியிருக்காங்க.
That is the power of cinema. அதுக்கப்புறம் வரான், எடுக்கிறான், எடுக்கிறான். அப்புறம் ஆஸ் யூஷுவல் தேட்டருக்கு வர்றதுக்கு நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும்ல. சின்ன படம், நம்மளுக்கு ப்ரொமோஷன்ஸ் இஷ்யூஸ் இருக்குது. அப்புறம் என்னால் என்னென்ன முடியுமோ, எனக்கு பிடிச்ச என்னுடைய டெக்னீஷியன்ஸ், இவங்க நல்லா பண்ணுவாங்கன்னு நினச்சி என்னுடைய டெக்னீஷியன்ஸ், என்னுடைய ஃபைட் மாஸ்டராக இருக்கட்டும், என்னுடைய மியூசிக் டைரக்டராக இருக்கட்டும், இந்த சிரிக்கானாக இருக்கட்டும், இந்த கோபாலாக இருக்கட்டும், என்னால் என்னென்னலாம் ஒரு படத்தை தூக்கிட்டு வர முடியுமோ. ஏன் அப்படின்னா என் படத்தை நான் தானே காப்பாற்றணும், வேறு யாரும் வந்து காப்பாற்றா நான் வெயிட் பண்ணிகிட்டே இருப்பேன், அது பண்ண முடியாது என்னால். அவங்க அப்பா இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு. அந்த டைமில் அவங்க அம்மா வேறு அவங்க கோவிலில் இழந்துட்டாங்க. அவங்க அம்மா கடைசியாக என்கிட்ட சொன்ன வார்த்தை, என் பையனை பார்த்துக்கோன்றாங்க. என்ன பண்ண முடியும், அவ்வளோ பெயின். சரி ஓகே இந்த படம் பண்ணிடலாம் பண்ணிடலாம் அப்படின்னு வந்தேன். ஆஃப்டர் 3 இயர்ஸ் இன்றைக்கி இந்த படம் தேட்டருக்கு வருது. நான் உங்ககிட்டலாம் ஒன்றே ஒன்று தான் கேட்டுக்கிறேன். நாங்கள் பெரிய படம் பண்ணியிருக்கோம், சின்ன படம் பண்ணியிருக்கோன்றதை நீங்களும் பார்க்காதீங்க. நாங்கள் உங்களுக்காக படம் பண்ணியிருக்கோம். உங்கள் 2 hour கொடுங்க. நாங்கள் நல்லது செஞ்சுருக்கோமோ கெட்டது செஞ்சுருக்கோமோ, கரெக்டாக பண்ணியிருக்கோமோ தப்பாக பண்ணியிருக்கோமோ, எல்லோரும் தேட்டருக்கு வாங்க. சின்ன படம், முடிஞ்ச அளவுக்கு எழுதுங்க, ஹெல்ப் பண்ணுங்கள். இந்த ஸ்டேஜில் இருக்கிறவங்க எல்லாருமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். எல்லாருமே, யாருமே காசு எதிர்பார்த்து காசு கொடு நான் வரேன்னு சொல்லி யாருமே வரல. அதனால தான் இந்த படம் இன்னைக்கு ஸ்டேஜ் வரைக்கும் வந்து மார்ச் 15 தேட்டருக்கு வருது. இங்கே காசு இங்கே யாருக்குமே முக்கியம் இல்லை. எங்களுக்கு எங்கள் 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 ஒர்க் தான் முக்கியம், எங்கள் படம் தான் முக்கியம். எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நான் ஐ கான் சே, என்னால் எல்லாருடைய பேரும் சொல்ல முடியல. I am sorry. And action reaction ஜெனிஸ்ண்ணா, தேங்க்யூண்ணா, thank you. ஒரு பிரச்சனை இருக்குது, மகேந்திரனுக்கு ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது. மகேந்திரனா ஓகே, எப்படிப்பா அந்த பையன் ப்ரீவியஸ் ரெக்கார்டு வந்துட்டு கொஞ்சம் பேடாக இருக்கே எப்படி அப்படின்ட்டு. அது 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 எப்படி உடைக்கிறதுனே எனக்கு தெரியல. நானும் வந்துட்டு I am trying my level best. நானும் வந்துட்டு மாஸ்டரில் வந்துட்டு லொக்கேஷனாக எனக்கு ஒரு 10 நிமிஷம் கொடுத்தாரு, ஒன்று பண்ண முடிஞ்சது என்னால். நான் திருப்பியும் லேபிளில் வந்துட்டு அருணா வந்துட்டு ஒரு அருண் ராஜா காமராஜ்னா ஒரு 10 எபிசோடு குடிச்சார், என்னால் பண்ண முடிஞ்சது. இன்றைக்கி பிரசாந்த் எனக்கு ஒரு படம் கொடுக்குறான், எனக்கு வேறு ஒரு டைரக்டர் ஒரு படம் கொடுக்குறாங்க. I'm trying my level best. நீங்கள் என்ன தயவு செஞ்சு நான் நடிச்சிருக்கேன் அப்படின்னா நீங்கள் என்ன பார்க்கவே பார்க்காதீங்க. அதுக்கு பின்னாடி நிறைய உழைச்சிருக்காங்க, நிறைய மியூசிக் இருக்குது, நிறைய கேமராலாம் இருக்குது, அதெல்லாம் கொஞ்சம் பாருங்கள். ஒரே ஒரு விஷயம் தான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன்.
சினிமா நல்லா இருக்கணும்னா நீங்கள் எல்லாருமே தேட்டருக்கு வரணும். நீங்கள் எல்லாரும் தேட்டருக்கு வந்தால் மட்டும்தான் சினிமா ஜெயிக்கும். இன்றைக்கி ஏன் ஒரு மலையாள படம் நம்ம தமிழ்நாடுல ஜெயிக்குதுன்னா, அந்த படம் நல்லா இருக்குன்னு தெரிஞ்சோன்னே எல்லாரும் தேட்டருக்கு போகிறாங்க. நல்லா இருக்குன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் எங்களுக்கு அந்த வாய்ப்பெல்லாம் கிடையாது. நாங்கள் ஒரு 15ஆம் தேதி வரோம், ஒரு ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே, அவ்வளோதான். அந்த அதில் என்ன ஷோ கிடைக்குதோ அதுதான் எங்களுக்கு திருப்பி நெக்ஸ்ட் வீக் எங்களால் போக முடியும். ஸோ எல்லோரும் தேட்டருக்கு வாங்க, இந்த படம் பாருங்கள். ரொம்ப நன்றி உங்களுடைய டைமுக்கு. Thank you so much for everything. Thank you.